நிலவன் டிவிகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணத்தில் இயற்கை வள பாதுகாப்பு தின விழிப்புணர்வு மனித சங்கிலி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரத்தில் இயற்கை வள நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நாளின் முக்கியம் கருதி அரக்கோணம் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனம் மற்றும் மித்ரா ரோட்டரி சங்கம் இணைந்து ஆயிரம் மாணவர்கள் பங்கு கொண்டு விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. மனிதர்கள் உயிர் வாழ நிலம், நீர், காற்று, வன உயிரினங்கள், கனிமங்கள் மிக அவசியம் குறித்து நடத்தப்பட்ட விழிப்புணர்வு மனித சங்கிலியில் மாணவர்கள் பதாகைகளை கைகளில் ஏந்தி நின்றனர். அரக்கோணம் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் அறங்காவலரும் மித்ரா ரோட்டரி சங்க செயலாளருமான கவிதா ரவிக்குமார் தலைமையேற்று விழிப்புணர்வு மனித சங்கிலியை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக அரக்கோணம் வட்டாட்சியர் வெங்கடேசன், மின்சாரத்துறை செயற்பொறியாளர் சரவணன், அரக்கோணம் கோட்ட வன அலுவலர் தமிழரசன், அரக்கோணம் ரோட்டரி சங்க செயலாளர் லட்சுமிபதி, நகர காவல் துணை ஆய்வாளர் பாலாஜி, நகர போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் செல்வராஜ் உட்பட வருவாய்த்துறை, காவல்துறை, பொதுமக்கள் பலரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரக்கோணம் டிஆர்எஸ் குளோபல் பள்ளி முதல்வர் கவிதா அனைவருக்கும் நன்றி கூறினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளில் கல்விக் குழும நிர்வாக அலுவலர் சுரேஷ் உடன் பேராசிரியர் வீரமணி மற்றும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் ஈடுபட்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
போது நீ பின்னாடி திருப்பி.